இந்தியா பாகிஸ்தான் ஐந்து முக்கிய தடாலடி உத்தரவு, யாருக்கு சாதகம் பாதகம்? திக் திக் உத்தரவுகள். ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாதிகள் தாக்குதல் எதிரொலியாக இந்தியா பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறது. நாங்களும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் இந்தியா போட்ட ஐந்து முக்கிய உத்தரவுகளுக்கு எதிராக பாகிஸ்தானும் ஐந்து முக்கிய உத்தரவுகளை போட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தானின் ஐந்து முக்கிய உத்தரவுகள் என்னென்ன என்பது குறித்து பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். தாக்குதலில் பலர் காயமடைந்தனர். தொடர்ந்து மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஐந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டு நடைமுறையும் படுத்தப்பட்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே செய்யப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் கைவிடும் வரை நிறுத்தி வைக்கப்படும். இந்திய பாகிஸ்தான் எல்லையான அட்டாரி வாகா எல்லையில் இந்தியா சார்பு எல்லை அட்டாரி உடனடியாக மூடப்படும். ஏற்கனவே அட்டாரி எல்லை வழியாக உரிய ஆவணங்களோடு இந்தியா வந்துள்ளவர்கள் மே ஒன்றாம் தேதிக்கு முன்பு அட்டாரி எல்லை வழியாக மீண்டும் திரும்பலாம். சார்க் விசாவின் கீழ் இனி பாகிஸ்தானியர்கள் இந்தியாவிற்குள் பயணிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட சார்க் விசாக்கள் ரத்து செய்யப்படுகிறது. சார்க் விசாவின்படி இந்தியாவில் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும். டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியில் உள்ள ராணுவம், கடற்படை மற்றும் விமான ஆலோசகர்கள் விரும்பப்படாத நபர்களாக அறிவிக்கப்படுகிறார்கள். மேலும் குறிப்பிட்ட நபர்கள் இந்தியாவை விட்டு ஒரு வாரத்தில் வெளியிட வேண்டும். இதேபோல் பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் கடற்படை, விமானப்படை உள்ளிட்டவற்றுக்கான இந்திய ஆலோசகர்கள் திரும்ப பெறப்படுகிறார்கள். பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகத்தில் உள்ள அதிகாரிகள் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்திலிருந்து முப்பதாக குறைக்கப்படும். குறிப்பிட்ட நடவடிக்கை மே ஒன்றாம் தேதிக்கு முன்பாக எடுக்கப்படும் என்ற உத்தரவுகளை இந்தியா பிறப்பித்துள்ளது. இந்தியா போன்று பாகிஸ்தானும் முக்கிய ஐந்து முடிவுகளை நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. பஞ்சாபில் உள்ள இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பாகிஸ்தானுக்கு சொந்தமான வாகா எல்லை உடனடியாக மூடப்படுவதாக தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கு சொந்தமான அட்டாரி எல்லை மூடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்தியர்களுக்கு சார்க் அடிப்படையில் விசா வழங்குவதை உடனடியாக பாகிஸ்தான் அரசு நிறுத்துகிறது. பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் தூதரகத்தில் பணியாற்றும் இந்திய பணியாளர்களின் எண்ணிக்கை முப்பதாக குறைக்கப்படுவதாக பாகிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளது. இந்தியாவிற்கு சொந்தமான அல்லது இந்திய நிறுவனங்களால் இயக்கப்படும் விமானங்கள் பாகிஸ்தான் நாட்டின் வான்வெளியை பயன்படுத்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் அமெரிக்காவிலிருந்து டெல்லி வரும் அமெரிக்க விமானம் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்தலாம். ஆனால் டெல்லியிலிருந்து அமெரிக்கா இயக்கப்படும் ஏர் இந்தியா விமானம் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோன்று சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் தடை செய்துள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் உடனான நேரடி வர்த்தகத்திற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நேரடி வர்த்தகம் மட்டுமின்றி மூன்றாம் நாடுகளின் மறைமுக வர்த்தகத்திற்கும் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், எந்த பிற நாடும் இந்தியா வழியாக பாகிஸ்தான் நாட்டிற்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்ய தடை விதிப்பது என குறிப்பிட்ட ஐந்து முடிவுகளை பாகிஸ்தான் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட கூட்டத்தில் எடுத்திருப்பதாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.